முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. திருவிளையாடல் புராணத்தில் கூடல் காண்டத்தில் நாற்பத்தி ஓராவது படலம் விறகு விற்ற படலம். இன்று மதுரையில் ஆவணி மூல திருவிழாவில் இந்த காட்சி நடித்து காட்டப்பெறுகிறது. வரகுணன் ஆட்சி காலம். ஏமநாதன் என்னும் இசைக்கலைஞன் வருகை தந்தான். அரசவையில் அரசன் செவிகுளிர யாழிசை வாசித்தான். அதிமதுர இசை கேட்டு அவனை பாராட்டி பரிசும் வரிசையும் தந்தனுப்பினான். அவனை அங்கே மதுரையில் தங்குவதற்கு வேண்டிய வசதிகளையும் அமைத்து தந்தான். அரசன் அவர்களுக்கு விருந்து வைத்து உபசரித்து மகிழ்ந்தான். அந்நியன் ஒருவன் என்றும் பாராது அவனை வரவேற்ற பொழுதும் ஏமநாதன் தன் இயல்பு கெட்டு நிலை கெட்டு செருக்கும் கொண்டான். உன் நாட்டில் யாரேனும் எனக்கு எதிராக பாடுவதற்கு தயாராக இருக்கிறார்களா என்று கேட்டான். இது மான பிரச்சனையாக உருவெடுத்தது. நாட்டில் யாழிசையில் வல்ல பாணபத்திரரை அழைப்பித்து நீ ஏமநாதனை யாழிசையில் வெல்ல வேண்டும் என்று ஆணையிட்டான். சோமநாதன் அருளும் தங்கள் ஆணையும் துணை செய்யின் அவனுக்கு இணையாக பாடி வெல்ல முடியும் என்று பாணபத்திரர் அரசன் ஆணையும் மீற முடியாது, அஞ்சி ஓடவும் முடியாது, என்ன செய்வது? நாதன் தான் தனக்கு துணை செய்ய வேண்டும் என்று வழியில் கோவிலுக்கு சென்று ஓலமிட்டு தன்னை இக்கட்டிலிருந்து விடுவிக்குமாறு வேண்டி வீடு சேர்ந்தார். திக்கெட்டும் புகழ்படைத்த ஹேமநாதன் இசை பாடி அவன் வெற்றி பெறுவதற்கு முன் இறைவன் அதே அச்சத்தை அவனுக்கு தோற்றுவிக்க ஒரு உபாயம் மேற்கொண்டார். வயது முதிர்ந்த மூத்த யாக்கையோடு தலையிலே விறகு சுமந்து வீதிதோறும் சென்று அந்த ஏமநாதன் வீட்டு திண்ணையிலே சுமையை இறக்கி வைத்து இளைப்பாரி இன்னிசை பாடினார். தேனினும் இனிய கானம் ஏமநாதன் காதில் வந்து துளைத்தது. தமிழும் குழைத்து பாடியதால் அது அமிழ்தம் என்று இசைத்தது. வெட்டியாள் யாரோ பாடுகிறான் என்று எட்டி பார்த்தான். அது விறகு வெட்டி என்பதை அறிந்தான். கந்தல் துணியும் அழுக்கு தலையும் நரைதிரை கண்ட யாக்கையும் அழுக்கும் வியர்வையும் படிந்த மேனியும் உடைய அவன் நாதம் மட்டும் கீத ஒலியாக கேட்கிறதே என்று வியந்தான். யார் என்று அவனிடம் கேட்க, இதுவரை யாரும் என்னை முழுவதும் அறிய மாட்டார்கள் என்றான். ஊர் பேர் சொல்ல வேண்டாம், இசை எங்கு கற்றாய், அதையாவது சொல் என்றான். இசை கற்கும் பாணபதிரின் மாணாக்கரில் ஒருவன் யான். அவரிடம் இதை கற்கச் செல்வது உண்டு. அவர் என்னை பார்த்து, நீ தசையெல்லாம் ஒடுங்க மூத்தாய், இசை பாடுவதற்கு நீ இசைக்க மாட்டாய், மூப்படைந்த நீ யாப்பமைந்த பாட்டை பாட இயலாது, காட்டில் விறகு தேடி எங்காவது பிழைத்து போ என்று என்னை அனுப்பிவிட்டார். அவ்வப்பொழுது அவரிடம் கேட்ட பாடல்கள் சில எனக்கு பாடம் உண்டு. அதை பாடுவதும் எனக்கு பெருமை சேர்க்கும். நான் கண்டபடி பாடுவதில்லை, நிமலனை நினைத்துத்தான் பாடுவது வழக்கம். நீலகண்டனை பாடுவதுதான் எனக்கு வழக்கம் என்றார். நீ பாடிய பாடலை திரும்ப பாட முடியுமா என்றார். பக்க இசை இல்லை என்றாலும் பக்கக்குள் யான் பாட முடியும் என்றார். உன் பாட்டை கேட்டு நான் கிருகிருத்து விட்டேன், அதை மீண்டும் கேட்க விழைகிறேன் என்றார் ஹேமநாதன். யாழும் அவன் உடன் கொண்டு வந்திருந்ததால் சுதி சேர்த்து உடல் அசைவு இன்றி குற்றங்கள் நீங்கி சித்திரப்பாவை போல அசையாமல் மலரவனும் மாலும் அறியாத மதுரை நாயகனின் மலர்பதத்தை சிறப்பித்து பாடினான். இறைவன் பாடிய இசை உலகம் எங்கும் நிறைந்து ஒலித்தது. இசை ஒலி எழுந்த பொழுது மரம் செடி கொடிகள் அசையவில்லை, கடலும் அடங்கியது, நதிகளும் தன் ஓட்டம் தணிந்தது, விஞ்சையரும் தலைகுனிந்தனர். தேவர்கள் கேட்டு அவ்வுலகமே இன்பத்தில் அமிழ்ந்தது.
ஏமநாதன் புளகித்து போனார். ரோமம் சிலிர்த்தது. நெஞ்சும் நினைவும் இசை வெள்ளத்தில் மூழ்கியது. அதிலிருந்து கரையேற முடியாமல் தவித்தான். திண்ணையில் தூங்கிய விறகு சுமையாளன் பின் அந்த இடத்தை விட்டு மறைந்து தன் திருவுருவை கலைத்தார். உள்ளே சென்ற ஹேமநாதன் அந்த சாதாரி பெண்ணை பற்றி சிந்திக்கத் தொடங்கினான். இதனை பாடியவன் சந்தனம் கமழும் மார்பும் பட்டு பீதாம்பரம் உடுத்திய படாடோபம் உள்ளவன் அல்லன். வயதில் மூத்து வாழ்க்கையின் கரை ஓரத்தில் ஒதுக்கப்பட்டவன், யாரும் அக்கறை காட்டாதவன். ஒதுக்கப்பட்டவனே இவ்வளவு சீரும் சிறப்பாக பாடுகிறான் என்றால் அவன் ஆசிரியர் எவ்வளவு புலமை வாய்ந்தவனாக இருக்க வேண்டும். பாணபத்திரர் சிந்திய சோத்தினை தின்று வளர்ந்தவனே பத்தடி பாய்கிறான் என்றால் அவனை வளர்த்தவன் நூறடி பாயாதிருக்க மாட்டானா? சிறுத்தையே சீறுகிறது என்றால் அதை பெற்று ஆளாக்கிய புலி எப்படி பாயும் என்று அஞ்சினான். பாணபத்திரன் அந்த பெயரே வாணிசை பாடுகிறது. சிங்கத்து குகையில் யானை வலிய தலையிட்டுக் கொள்வது போலத்தான் இருக்கிறது. வலிய நாமே இந்த இசை போட்டியில் மாட்டிக்கொள்வது. வந்தோமா கொடுத்ததை பெற்றுக்கொண்டோமா என்று இல்லாமல் வாய்க்கொழுப்பால் வம்பினை விலைக்கு பேசி வாங்கிவிட்டோம். நாளை இசை போட்டியில் கலந்து கொள்வதை விட தவறான செய்கை வேறு எதுவும் இருக்க முடியாது. இருள் அகலும் முன் நாம் அனைவரும் அகன்று போய்விடுவதுதான் அறிவுடைமை என்று தீவிரமாக சிந்தித்து தன் சீடர்களோடு வேகமாக வெளியேறினான். மூட்டை முடிச்சுகளை எடுத்துக்கொண்டு இரவோடு இரவாக அரசனிடமோ ஆஸ்தான அதிகாரிடமோ எதுவும் சொல்லிக் கொள்ளாமல் வடபுலம் நோக்கி வந்த வழியே கம்பி நீட்டினார். அன்றிரவு பாணபத்திரர் கனவிலே இறைவன் வந்து நடந்ததை கூறி இனி ஏமநாதன் இசைவாதிக்கு வரமாட்டான் என்று அறிவுறுத்தினார். பாணபத்திரனுக்கு அடிமை என்று சொல்லி விறகு ஆளாய் சென்றதை எடுத்துச் சொல்லினார். அவன் ஊரை விட்டே ஓடிவிட்டதையும் கழுத்தினார். பாணபத்திரர் இறைவன் தனக்காக விறகு சுமந்து நேர்ந்ததே என்று வருந்தினார். ஏமநாதன் சென்றான் என்பதை விட சோமநாதன் விறகு சுமந்தான் என்பது கேட்கவே சோகமாக இருக்கிறதே என்று துக்கித்தார். மறுநாள் அரசன் ஆணைப்படி பாணபத்திரர் அரசவைக்கு வந்ததும் ஏமநாதனுக்கு ஆள் அனுப்பப்பட்டது. அவன் முகவரியே இல்லாமல் இரவோடு இரவாக அஞ்சி ஓடிவிட்டதை அறிந்தான். பாணபத்திரர் கனவிலே வந்த இறைவன் காட்சியையும் அவர் சொல்லி உரைகளையும் விடாமல் சொல்லி சிறுவர்களின் துணையை விளக்கினார். பாண்டியனும் இறைவன் காலடிகள் நோக கடும் வெயிலில் விறகுகளை சுமக்க வைத்ததற்கு வருந்தினான். அவர் வாயால் நாத இசை எழுந்து ஏமநாதன் புறம் கண்டது அவனுக்கு மகிழ்ச்சியை தந்தது. பாணபத்திரருக்கு சிறப்புகள் செய்து பொன்னும் பொருளும் தந்து பாராட்டினான். அவற்றை தக்க மாணாக்களுக்கு பகிர்ந்தளித்து பரமனிடம் இணைத்து வாழ்ந்தார் பாணபத்திரர். இது குறித்து திருப்புகழ் பாடல் நமக்கு கிடைக்கப் பெறவில்லை. எனினும் நரியை பரியாக்கிய திருவிளையாடலை மீண்டும் கேட்க விழையும் நமக்கு அருணகிரியார் அருளிய கரிமுக கடகளிறு என்னும் திருவருணைத் திருப்புகழை கேட்டு பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம். முகார்ப்பணம் அஸ்து.
கரிமுக கடகளி அதிக கற்பக மத கஜமுக தவுணனை கடியானை. கரிமுக கடகளி அதிக கற்பக மத கஜமுக தவுணனை கடியானை. கடலை பயறு கதலிய கனி கனிவயிற்றினில் அடகிய வேழம்
கடலையல் பயறு கதலியில் கனி பல
கனிவயிற்றினில் அடக்கிய வேழம் அறிமுகத்தினர் எதிர்த்திடை களத்தில் மிகுத்து அமர்புரி
கணபதிக்கு
இளையோனே.
அறிமுகத்தினர் எதிர்த்திடை களத்தில் மிகுத்து கணபதிக்கு
அமர்புரி இளையோனே. அயிலெடுத்த சூரர் வெப்பலை உற பொருது வெற்றியை மிகுத்த ஆறுமுக குமரேச.
அயிலெடுத்த சூரர் வெப்பலை உற
பொருதும் வெற்றியை மிகுத்த ஆறுமுக குமரேச.
நரிமிகு கிளைகளை பரியன கடிவள கையில் பிடித்து நடத்திடும்
ஈசன். நரிமிகு கிளைகளை
பரியன கடிவள கையில் பிடித்து நடத்திடும்
ஈசன். நடனம் இப்படி இடத்திலும் இசை தரையினில் கரிவுரி தனிபவர் ஒரு
ஈசன். நடனம் இப்படி இடத்திலும் இசை தரையினில்
கரிவுரி தனிபவர் ஒரு சேயே. துரி பெற
சரி பொழில் கனவய கழகுள துரியமை தரள பொய்த்திட
வீரி.
துரி பெற சரி பொழில் கனவய கழகுள துரியமை தரள பொய்த்திட வீரி.
சுரதுதித்திட மிகுத்திய தழைத்து அருணையில் சுடரையில் சரவண பெருமாளே.
சுரதுதித்திட மிகுத்திய தழைத்த அருணையில்
சுடரையில் சரவண பெருமாளே. அமர்புரி
கணபதிக்கு
இளையோனே.
அமர்புரி கணபதிக்கு
இளையோனே. வெற்றியை மிகுத்த
ஆறுமுக
குமரேச.
வெற்றியை மிகுத்த ஆறுமுக
குமரேச. கரிவுரி
தனிபவர்
சேயே.
அறையில் கரிபுரி தனிபவர் பொருசே.
சுடரையில் சரவண பெருமாளே. சுடரையில் சரவண பெருமாளே.
சுர துதித்திட மிகுத்திய தழைத்து அருணையில் சுடரையில் சரவண பெருமாளே. சுர துதித்திட மிகுத்திய
தழைத்தருணையில்
சுடரையில் சரவண பெருமாளே.
கரிமுக கடகளிற்றதிக கற்பகமத கஜமுகத்தவுணனை கடியானை. யானை முகத்தையும் மதத்தையும் கொண்ட களிறு சிறந்த கற்பக விநாயகர் மதம் கொண்ட யானை முகத்து அசுரனை கஜமுகாசுரனை அடக்கிய யானை கடலை எள் பயறு நற்கதலியில் கனி பலக்கனி வயிற்றினில் அடக்கிய வேழம். கடலை எள் பயறு நல்ல வாழையின் பழம் பலாப்பழம் இவைகளை வயிற்றினில் அடக்கின யானை அரிமுகத்தினன் எதிர்த்திடு களத்தினின் மிகுத்து அமர்புரி கணபதிக்கு இளையோனே. அழகிய முகம் கொண்டவர் அல்லது தெரு சந்துகளிலே வீற்றிருப்பவர், எதிர்த்து போர் புரியும் போர்க்களத்திலே பெரிய போரை செய்யும் கணபதி இத்தகையோருக்கு தம்பியே. அயிலெடுத்து அசுரர் வெற்பு அலைவுற பொருது வெற்றியை மிகுத்த ஆறுமுக குமரேஷா. வேலை செலுத்தி அசுரரின் மலையென்ன கூட்டம் அலைச்சல் உறும்படி சண்டை செய்து ஜெயம் கொண்ட அறுமுகத்து குமரேசனே. நரிமிகு கிளைகளை பரியென கடிவள கையில் பிடித்து எதிர் நடத்திடும் ஈசன். நரியின் பெரிய கூட்டங்களை குதிரை என ஆக்கி கடிவாளத்தை கையிலே பிடித்து பாண்டியன் எதிரே நடத்தின ஈசன் சொக்கேசர். நடனம் இப்படியிடத்தினும் இசை தரையினில் கரிவுரித்து அணிபவர்க்கு ஒரு சேயே. தமது திருவிளையாடலை இந்த பூமியிலே இவ்வாறு நடத்தினவர் பின்னும் சொல்லப்படும் இந்த பூமியிலே யானையை உரித்து அணிந்தவர் அவருக்கு ஒப்பற்ற பிள்ளையே. துரிபெற சரி பொழில் கனவயற்கு அழகுள துரிய மெய்த்தரள மொய்த்திட வீரி. காய்கனிகளின் சுமை பெறுவதால் சரியும் பொழிலிலும் அல்லது காய்கனிகளின் சுமையை பெற்ற அந்த சரியில் மலைச்சாரலில் உள்ள பொழிலிலும் பெருமை வாய்ந்த வயலிலும் அழகு உள்ளனவும் தூய உருவை கொண்டுள்ளனவுமான முத்துக்கள் நெருங்கி கிடக்க மிக்கெழுந்து சுரத்துதித்திட மிகுத்து இயல் தழைத்து அருணையில் சுடர் அயில் சரவணப் பெருமாளே. தேவர்கள் துதி செய்ய மிக பிரபலமாய் உள்ள கருணை குணம் விளக்கமாய் விளங்கும் திரு அண்ணாமலையிலே ஒளி வீசும் வேலேந்திய சரவண பெருமாளே. கஜமுகத்து அவுணனை கடியானை என்பதற்கு ஒரு விளக்கம். கஜமுகாசுரன் என்பவன் தேவர்களை வருத்தி வந்தான். இந்திரன் ஆகியோர் விநாயகரை வணங்கி எங்கள் துயர் தீர்த்திடுக என வேண்டினர். அவரது வேண்டுகோளுக்கு இணங்கி கணபதி போருக்கு எழுந்து சென்று அந்த அவுணனோடு போருது தமது தந்தம் ஒன்றை முறித்து அவன் மேல் விடுக்க அது அவன் மார்பை கீண்டது. அவனும் மாண்டவன் போல் ஆகி தனது உடம்பை விட்டு ஒரு ஆக்குவாக பெருச்சாளியாக கணபதியை தாக்க வந்தான். கணபதி அதன் முதுகிலே தாவி ஏறி வீற்றிருந்து என்னை சுமுக்குதி என்று சொன்னார்.